உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பிரச்சனையை தாண்டி குழந்தை மூலமாவது சேருவாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போது விஜய் எடுத்திருக்கக்கூடிய முடிவு காவேரிக்காக அவர் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது வந்து உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. ஸோ இப்போ கதைக்குள்ளே வருவோம். கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா பாட்டி வந்துட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு நாங்கள் முக்கியம் இல்லையா, இந்த சொத்து முக்கியம் இல்லையா, அவள் தான் அவள் பெருசாக போயிட்டாளா, அப்படி என்னடா அவள் உன்னை பண்ணிட்டா, அந்த குடும்பமே தரங்கட்ட குடும்பமாக இருக்குது, உன்னை யாராவது மதிக்கிறாங்களா, இருந்தாலும் ஏன் விஜய் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இதுக்கிடையில் வந்துட்டு அஜயோட அப்பா வேற, நான் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா உன்னை வந்துட்டு நாங்களும் சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்த்துருக்கோம், இருந்தாலும் என் பையனுக்கு வந்து உனக்கு இருக்க அங்கீகாரம் வந்து என் பையனுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேங்கிற வார்த்தையை வேற அவர் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்போ விஜய் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் எனக்கு காவேரி தான் முக்கியம், அவள் என் கூட இருந்தானா இதை விட பல மடங்கு நான் சொத்து சேர்ப்பேன், அவர் வேற சொன்னார்ல அவர் பையனுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு, அதனால இந்த சொத்தெல்லாம் அவரே அஜயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னோடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன விஜய் பேசுகிற, நாங்கள் உங்ககிட்ட சொத்து பற்றி ஏதாவது பேசணுமா, சொத்து கேட்டோமா அப்படின்னோடனே, நீங்கள் கேட்கல சித்தி, ஆனால் நானாவே என்னோட ஹோல் ஹார்ட்டடோட நான் சொல்கிறேன் சித்தி, நீங்களே வச்சுக்கோங்க, அஜய்க்கே இந்த மொத்த சொத்து இருக்கட்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. டேய் டேய் விஜய் நில்லுப்பா, சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்போ தாத்தாவை பார்த்து சொல்கிறாரு, தாத்தா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல தாத்தா, இப்போ காவேரி என்னோட குழந்தைய அவள் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கண்ணீர் மல்க சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே தாத்தாக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமும் இருந்தாலும் இந்த டைம்ல யாடா நீ இதை சொல்லுவ, இதை தானே விஜய் நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கல்யாணி இங்கே பாரு நமக்கு கொள்ளு பேரன் வரப்போறான் அப்படிலாம் சொல்லிட்டு சந்தோஷமா வர்றாங்க. பாட்டிக்குமே ஒரு நிமிஷம் முகத்துல வந்து அந்த சந்தோஷம் வருது, இருந்தாலும் அப்படி வந்துட்டு டக்குன்னு மாறிடுறாங்க. ஸோ உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, வாப்பா விஜய் உடனே போய் நம்ம காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வேண்டாம் தாத்தா அப்படின்னோடனே, ஏன்பா அப்படின்னோடனே அதுக்கு விஜய் இப்போ சொல்கிறாரு, இல்லை தாத்தா என் குழந்தைக்காக காவேரியை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு என்னால் ஏற்றுக்க முடியல தாத்தா, காவேரிக்கு வந்துட்டு இங்கே கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாமே கிடைக்கணும், அவளை நான் மரியாதையோடு வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. ஸோ வாசலில் வந்து நின்றுட்டு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசிக்கலாம் வா விஜய் அப்படின்னு சொல்லி பாட்டி கூப்பிட்றாங்க. ஸோ இவர் வந்து கார் கீயை வந்துட்டு தாத்தா கிட்ட கொடுக்குறாரு. என்னப்பா அப்படின்னோடனே, எனக்கு இந்த கார் வேண்டாம் தாத்தா, இனிமேல் இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. என்ன விஜய் பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் தாத்தா நான் பணக்காரனாக இருக்கேன் அப்படிங்கிறனால தான் காவேரி என்னை விட்டு விலக மாட்டேங்கிறா, பணத்துக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்கங்கிற மாதிரி இதோ சித்தி தான் போய் அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. அப்போது காவேரியையும் என்னையும் வந்துட்டு பிரிக்கிறதுக்கு இந்த பணமும் ஒரு தடையாக இருந்திருக்கு, நான் பணக்காரன் அப்படிங்கிறதும் ஒரு இதாக இருக்குது, அப்படிங்கிறனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு இந்த பணக்காரன் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தேவையில்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாவியை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ பின்னாடியே எல்லாருமே ஓடி போய் அவங்க பின்னாடியே போய் கூப்பிடுறாங்க. அவர் பாட்டு போயிட்டுருக்காரு. ஸோ இந்த கேப்பில் அஜயோட அப்பா நின்றுட்டு இருக்காரு இல்லையா, அவரோட அந்த பழைய அந்த வில்லத்தனம் அப்படிங்கிறது முகத்தில் வெளிப்படுது. இவ்வளோ நாள் வந்துட்டு நான் சாப்பிட தான் வந்தேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிலாம் அவர் கைண்டாக பேசினாலும் இப்போ வந்து அந்த பழைய அந்த வில்லத்தனம் முகத்தில் தெரியுது. போடா போ, எல்லாமே என் பையனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. ஸோ இவர் கிளம்பி நேராக அங்கே போயிடுறாரு. ஸோ அங்கே போனதுக்கப்புறமா பார்த்தா போய் வாசலில் வந்து எல்லா பேக்கோட போய் நிற்கிறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது பார்த்தோன்னா, காவேரிக்காக வந்துட்டு இவ்வளோ ஒரு சொத்து பத்து தாத்தா எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் வீட்டிலேருந்து காரை கூட விட்டுட்டு இங்கேருந்து போகிறாரு. ஸோ அங்கே போனதுக்கப்புறமும் அவர் வாசல்லே நிற்கிறாரு. சாரதா வந்து ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளாரே நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே போய் ஒரு டயலாக் பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது வந்துட்டு வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக கண்ணில் வந்துட்டு அந்த கண்ணீர் அப்படிங்கிறது கட்டாயமாக வரதான் போகுது. ஏன்னா இவர் வெளியில் போய் நிற்கிறாரு, போய் கூப்பிடுறாங்க எல்லாருமே, வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு போய் கூப்பிடும் போதுமே அவர் என்ன சொல்கிறாரு, உள்ளே வராமல் இப்போ இந்த நிமிஷம் நான் வந்துட்டு எனக்கு எந்த பணக்கார அந்தஸ்து அப்படிங்கிறதுமே எதுவுமே கிடையாது, நான் ஒரு சாதாரண மனுஷனாக தான் வந்திருக்கேன், சாதாரண விஜயா தான் வந்திருக்கேன், இந்த பணம் காசை வச்சு தானே அவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, தயங்குனீங்க, இப்போ நான் சாதாரண மனுஷன் தான், இப்போ என்னை ஏற்றுப்பாங்களா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்டே கேட்குறாரு. ஸோ இந்த நிமிஷம் வந்து சாரதாக்கு வந்துட்டு அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த தருணம்னு சொல்லுவாங்கல்ல, தான் பொண்ணுக்காக இவ்வளோத்தையும் விட்டுட்டு வந்துட்டு தான் பொண்ணும் அந்த பேர குழந்தையும் வேணும், அவரோட பொண்டாட்டி பிள்ளை தான் வேணும் அப்படிங்கிறக்காக வந்து நிற்கிற அந்த மனுஷன், இவரையா நம்ம இவ்வளோ நாள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவரும் வாசல்லே நின்றுட்டு இருக்காரு. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கும்போது பாட்டி போய் சொல்கிறாங்க, என்ன சாரதா நீ இப்படியே நின்றுட்டு இருக்க, அந்த பையனை வீட்டுக்குள்ளே கூப்பிடுறீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. ஸோ என்னடா இவங்களும் நம்மளை ஏற்றுக்கலையா அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க கையில் ஆரத்தி தட்டோட வந்து அவரை விஜய் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, நம்மளை இவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அது காவேரிக்கா இருக்கட்டும் விஜய்க்கா இருக்கட்டும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே விஜய் காவேரி இங்கே தான் இருக்க போகிறாங்க. பட் இந்த விஷயம் வந்துட்டு ராகினிக்கும் பசுபதிக்கு தெரிய வரும்போது அவங்க ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பசுபதியும் அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இனிமேல் நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பட் விஜயோட ஆட்டம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இனிமே தான் பசுபதிக்கு வந்துட்டு பயங்கரமாக அவர் விஜய் கிட்ட அடி வாங்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் எபிசோட் போக போகுது. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.